மக்களே, இங்கே மழை பெய்யுது மக்களே. பாருங்க மக்களே, எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கு பாருங்க மக்களே. மக்களே மக்களே வணக்கம் மக்களே. மக்களே மக்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு ஊரில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் காட்டில் கிழங்கு பிடுங்க வந்தோம். கிழங்கு பிடுங்கும்போது மழை பெய்யுதே, என்ன செய்யலாம் சொல்லுங்க கைஸ். இது உங்க விருப்பம். அங்கே பாருங்க மக்களே, ஒரு புலி கணக்கு ஏதோ நிற்கிது பாருங்க மக்களே. பாருங்க மக்களே, மலையில கூட ஒரு புறா. எப்படிரா நான் அப்படி சாக்காயிட்டேன். எப்படி எப்படி நான் அப்படி சாக்காயிட்டேன். இங்கே பாருங்க மக்களே. மக்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க மக்களே. பாருங்க மக்களே, நாங்கள் இன்றைக்கி இங்கே சோறு பொங்கி சாப்பிட்டோம் மக்களே. இந்த மரம் உனக்கு ஞாபகம் இருக்கா மக்களே? நான் அன்னைக்கு நான் தான் மக்களே வச்சேன். வச்சு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கு மக்களே.
ஏய் மக்களே,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பார்க்குறவங்க புதுசாக லைக் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.